ஜப்பானிய சாமுராய் வீரன் ஒருவன் இருந்தான் அவன் வீட்டில் எலி மிகவும் அதிகமாக இருந்தது அதிலும் குறிப்பாக ஒரு முரட்டு எலி அந்த வீட்டில் இருந்த உணவுப் பொருட்களை திருடி தின்றபடியே இருந்தது வீட்டு பூனையால் அந்த எலியை பிடிக்க முடியவே இல்லை அத்துடன் பூனையை அந்த எலி பாய்ந்து தாக்கி காயப்படுத்தியது ஆகவே சாமுராய் தனது அண்டை வீட்டில் இருந்த இரண்டு பூனைகளை அழைத்து வந்து முரட்டு எலியை பிடிக்க முயற்சி செய்தான் இரண்டு பூனைகளும் முரட்டு எலியை துரத்தின ஆனால் அந்த முரட்டு எலி ஆவேசத்துடன் பாய்ந்து தாக்கி அந்த பூனைகளையும் காயப்படுத்தியது முடிவில் சாம்ராய் தானே அந்த எலியை கொள்வது என முடிவு செய்து ஒரு தடியை எடுத்துக்கொண்டு போய் துரத்தினான் எலி அவனிடமிருந்து தப்பி தப்பி ஓடியது முடிவில் குளியலறை பொந்துக்குள் ஒளிந்து கொண்டது அவன் குனிந்து அதனை தாக்க முயற்சித்தான் ஆனால் வேறொரு வழியாக எலி வெளியே வந்து அவன் மீதும் பாய்ந்து தாக்கியது அதில் அவனும் காயமடைந்தான் ஒரு முரட்டு எலியை நம்மால் பிடிக்க முடியவில்லையே நாமெல்லாம் ஒரு சாமுராயா என அவமானம் அடைந்தான் அவனது மன வேதனையை அறிந்த ஒரு நண்பர் நண்பா அருகிலுள்ள மலையில் ஒரு கிழட்டு பூனை இருக்கிறது அந்த பூனையால் எந்த எலியையும் பிடித்துவிட முடியும் என ஆலோசனை சொன்னார் சாமுராயும் வேறு வழியில்லாமல் அந்த கிழட்டு பூனையை தேடி போய் உதவி கேட்டான் உடனே பூனையும் சாமுராய்க்கு உதவி செய்வதாக ஒப்புக்கொண்டது அதன்படி மறுநாள் சாமுராய் வீட்டுக்கு அந்த கிழட்டு பூனை வருகை தந்தது பூனை இருப்பதை அறிந்த எலி தயங்கி தயங்கி வெளியே வந்தது கிழட்டு பூனை தன் இடத்தை விட்டு நகரவே இல்லை எலி தைரியமாக அங்கும் இங்கும் ஓடுவதும் வெண்ணெய் கட்டியிலே திருடி தின்பதுமாக இருந்தது மற்ற பூனைகளாவது எலியை துரத்த முயற்சியாவது செய்தன ஆனால் இந்த கிழட்டு பூனையோ இருந்த இடத்தை விட்டு அசையவே மறுக்கிறதே என சாமுராய் அதன் மீது எரிச்சல் ஒரு நாள் முழுவதும் அந்த பூனை அசையாமல் அப்படியே இருந்தது மறுநாள் வழக்கம் போல எலி பழைய விட்டு வெளியே வந்தது சமையல் அறையில் போய் இனிப்பு உருண்டைகளை ஆசையாக தின்றுவிட்டு மெதுவாக திரும்பியது அடுத்த நொடி திடீரென பாய்ந்த அந்த கிழட்டு பூனை ஒரே அடியில் அந்த எலியை பிடித்து கடித்து கொன்று போட்டது சாமுராய் அதை எதிர்பார்க்கவே இல்லை எவ்வளவு பெரிய முரட்டு எலியை ஒரே அடியில் எப்படி அந்த கிழட்டு பூனை வீழ்த்தியது

ஆயுதத்தை விட பல மடங்கு வலிமையானது நிதானம் எதிரி நாம் செய்ய போவதை ஊகிக்க முடிந்தால் அது நமது பலவீனம் வலிமையானவன் தனது சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டுதான் இருப்பான் என்றது அந்த பூனை அப்போது மற்றொரு பூனை கேட்டது நான் பாய்ந்து தாக்குவதற்கு பல ஆண்டுகள் பயிற்சி எடுத்திருக்கிறேன் என் நகங்கள் கூட கூடுமையானவை ஆனாலும் என்னால் ஏன் அந்த முரட்டு எலையை முடியவில்லை உன் பலத்தை போலவே எலியும் தன்னை காத்து கொள்ள பழகி இருக்கிறது எல்லா எலிகளும் பூனைகளுக்கு பயந்தவை இல்லை நான் ஒரு பூனை என்ற அகம்பாவம் உன்னிடம் மேலோங்கி இருக்கும் ஆகவே ஒரு எலி திரும்பி காக்க முயற்சிக்கிறது என்றதுமே நீ பயப்படத் தொடங்கி இருப்பாய் ஆகவே உன்னை துருத்தி அடுத்த எலி காயப்படுத்தியது ஆவேசமாக கூச்சலிடுபவர்கள் கோபம் கொள்கிறவர்கள் அவசரக்காரர்கள் தங்களின் பலவீனத்தை உலகத்துக்கு வெளிச்சமிட்டு காட்டுகிறார்கள் தனது பேச்சிலும் செயலிலும் உலகம் அவனை ஆனால் தகுந்த நேரத்தில் அவன் தன் திறமையை நிரூபித்து வெற்றியடைவான் என்றது கிழட்டு போனோம் சாமுராய்களுக்கு மட்டுமில்லை சாமானியர்களுக்கும் இந்த கதை பொருந்தக்கூடியது மற்ற பூனையிடம் இல்லாத ஒரு தனித்திறமையும் பூனையிடம் கிடையாது ஆனால் அது தன் பலத்தை மட்டுமே நம்பாமல் எதிரியின் வளைவினையத்தையும் கடக்கில் எடுத்துக்கொண்டது வாய் சவடால் விடுவதை விட காரியம் செய்து முடிப்பது முக்கியம் என அனுபவம் அதற்கு உணர்த்தி இருந்தது காத்திருப்பது முட்டாள்தனம் இல்லை என அந்த பூனை உணர்ந்திருந்தது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சிருங்க அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு நல்ல வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பண்ணுங்க குறிப்பா உங்க அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோக்கள் பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம் நன்றி நண்பர்களே